ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட இந்துத்துவவாதிகளை அதிர்ச்சியில் உறைய வைத்த மோடியின் ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி இடொதுக்கீடு என்பது எல்லாமே இந்துத்துவா கொள்கையை பேசுகிற அத்தனை பேருக்கும் எட்டிக்காய் கசப்புதான், பரம எதிரிகள்தான். ஜாதிவாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்து காலம் காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி கிடைத்துவிட்டால் இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இந்துக்களாய் ஒன்றுபடுவோம் என்கிற கூச்சலுக்கு வேலையே இல்லாமலேயே போய்விடுமோ என்கிற பேரச்சம்தான் இந்த அதிர்ச்சியின் பின்னணி என்கின்றனர் சமூகவியலாளர்கள். பாஜக என்பது இன்றைக்கு அரசியல் கட்சி. இதன் தாய் அமைப்பு ஆர் எஸ் எஸ். கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக இந்துத்துவா சிந்தனையை தூக்கி பிடிக்கிற இந்த சித்தாந்த முகாமின் ஒற்றை முழக்கமே இந்துக்களே ஒன்று படுவோம் என்பதுதான். திராவிடர் இயக்கமும் சமூக நீதியும் இந்த சித்தாந்தத்துக்கு நேர் எதிரானது. திராவிடர் இயக்கம் கடந்த நூறு ஆண்டுகளாக ஜாதிய அடிப்படையிலான பிளவுகளுக்கு எதிராக, ஜாதிய அடிப்படையிலான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, ஜாதிய அடிப்படையிலான கல்வி, வேலைவாய்ப்பு உரிமை மறுப்புகளுக்கு எதிராக கலகம் செய்து வருவதுதான் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கத்தின் முதன்மை கோரிக்கைகளில் ஒன்றுதான் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மண்டல் ஆணையத்தின் பரிந்துரைகள், இடொதுக்கீடு, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பவையெல்லாம் எப்போதும் ஆர் எஸ் எஸ் பாஜக பரிவாரங்களால் சகிக்க முடியாத சொற்கள்தான். நாடு விடுதலை அடைந்து பன்னெடுங்காலம் கடந்த பின்னர்தான் இருநூற்று தொன்னூறு ஆம் ஆண்டில் மண்டல் ஆணையத்தின் பரிந்துரைகள் அமலுக்கு வந்தன. பற்றி எரிந்த வட இந்திய தேசம் அவ்வளவுதான். அன்று வட இந்தியா முழுவதுமே பற்றி எரிய வைத்ததும் இதே இதே இன்றைக்கு ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுக்கப் போவதாக சொல்லும் பாஜக பரிவாரங்கள்தான். மண்டல் கமிஷன் பரிந்துரைகளுக்கு எதிராக அயோத்தி ராமர் கோவில் யாத்திரையை முன்னிறுத்தியவர் பாஜகவின் நிறுவனர் தலைவர் எல் கே அத்வானி. இதனால் மண்டல் வர்சஸ் கமண்டல் என்கிற விவாதம் நடந்ததும் வரலாறு. இடொதுக்கீடு சமூக நீதி புரட்சி விளைவுகள். அன்றைக்கு இடொதுக்கீடுக்கு எதிராக கோஸ்வாமிகள் தீ வைத்து எரிந்ததற்கு காரணம் வட இந்தியா முழுவதற்கும் ஆதிக்க ஜாதியினரின் பிடியில் இருந்த பாஜக பரிவாரங்கள் என்பதை வரலாறு நன்கறியும். இன்னொரு பக்கம் இந்த சமூக நீதி புரட்சியின் விளைவாக இதர பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தலித் மக்களுக்கான தனித்தனியான அரசியல் கட்சிகள் விஸ்வரூபம் எடுத்தன. ஐக்கிய ஜனதா தளம், பகுஜன் சமாஜ் கட்சி, சமாஜ்வாதி கட்சி இவையெல்லாம் இங்கிருந்தே பிறப்பெடுத்தவை. இவைதான் இன்றைய ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மூச்சுக்கு முன்னூறு முறை வலியுறுத்தியவை. திராவிடர் இயக்கம்தான் காரணம். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு கோரிக்கையை கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாகத்தான் வட இந்தியா பேசியது. அதற்கு முன்னரே எழுபது எண்பது ஆண்டுகளாக தென்னிந்தியாவில் திராவிடர் இயக்கம்தான் பேசியும் போராடியும் வந்தது.
தென்னிந்தியாவில் திராவிடர் இயக்கம் இடைவிடாமல் நடத்திய பிரசாரமும் போராட்டங்களும் தான் விபிசிங்கை மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்தவும் வைத்தது. இன்றைய வட இந்தியாவின் சமூக நீதிக் கட்சிகள் பிறக்கவும் காரணமாக இருந்தது. காலத்தால் மாறிய காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி காலந்தோறும் இடொதுக்கீடு, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஆர் எஸ் எஸ் பாஜக பரிவாரங்கள் தீவிரமாகவே எதிர்த்தன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு பிந்தைய மோடி பரிவாரங்களும் இதில் விதிவிலக்கு அல்ல. காங்கிரஸ் கட்சியைப் பொறுத்தவரை கடந்த பத்து ஆண்டுகளாகத்தான் ஜாதிய ஒடுக்குமுறை, சமூக நீதி, ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு பற்றி அதிதீவிரமாக பேசுகிறது. காலத்தின் கட்டாயம், அர்பசன் நக்சல்கள் முத்திரை குத்திய மோடி ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த உத்தரவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இந்துக்களே, ஜாதி வாரியாக உங்களை பிரித்து உங்களது செல்வங்களையெல்லாம் இஸ்லாமியர்களிடம் பிரித்துக் கொடுக்கப் போகிறது காங்கிரஸ் என கூச்சமே இல்லாமல் பொய் சொன்னதும் இதே படைபரிவாரங்கள்தான். அடியோடு அந்தர்பல்டி அதிர்ச்சியில் ஆர் எஸ் எஸ். இன்றைக்கு நூறு ஆண்டுகளாக பாஜகவும் அதன் தாய் அமைப்பும் எதிர்த்து எதிர்த்து பேசி பேசி வளர்த்த இடொதுக்கீடு, சமூக நீதி எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டில் அடியோடு அந்தர் பலடி அடித்தாக வேண்டிய நெருக்கடி உருவாகிவிட்டது. இன்றைய சூழலில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக பரிவாரங்கள் கிஞ்சித்தும் எதிர்த்து பேசவே முடியாத இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மூச்சு விட முடியாத ஆர் எஸ் எஸ் பிரதமர் நரேந்திர மோடி அமைச்சரவையின் இந்த நடவடிக்கையை ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவின் அதிதீவிர இந்துத்துவவாதிகள் உள்ளுக்குள் நிராகரிக்கலாம், வெறுத்து ஒதுக்கலாம். ஆனால் வெளிப்படையாக மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு நிலைமையை தலைகீழாக்கி வைத்துவிட்டார் அதே ஆர் எஸ் எஸ் பாஜக பரிவாரத்தின் பிரதமர் நரேந்திர மோடி.